இன்றைக்கி மாந்திரீகத்தில் நிறைய பேர் என்கிட்ட வரதே வந்து வசியத்துக்கு தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண் பெண் வசியத்துக்கு தான். நிறைய பேர் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, காதலன் காதலி வந்து பிரிஞ்சிருப்பாங்க. எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, நம்மள்ட்ட வந்து vasiya mai இருக்குது. நம்ம வந்து மாந்திரிக பூஜைகள்னால நிறைய பேர் வந்து சேர்ந்து சக்ஸஸ் ஆகி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் சீக்கிரமாக வசியமாகிற ஒரு முறை இருக்குது. அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 10 நிமிஷத்தில் எப்படி சுவாமி வசியமாவாங்க, நான் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன் 10 நிமிஷத்தில் வசியமாவாங்கன்னு. அது உண்மைதாங்க, வாய் வார்த்தையால் சொல்கிறதில்ல. உண்மையாகவே பார்த்தீங்கன்னாக்கா 10 நிமிஷத்தில் வந்து வசியமாவாங்க. இது வந்து 100% இல்லைங்க, 200% உண்மை. நீங்கள் கண்ணால் பார்க்கலாம், ஒரு வாய் வார்த்தையாக சொல்கிறது இல்லை. ஏன்னாக்கா நிறைய பேர் கண்ட பலன் அது. 10 நிமிஷத்தில் வந்து காதலன் காதலி மட்டும் இல்லைங்க, யாராக இருந்தாலும் சரி, உங்களை ஆட்டி படைக்கிற ஒரு எதிரியாக இருந்தாலும் சரி, 10 நிமிஷத்தில் வசியமாயிடுவாங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து பிரிஞ்சிருந்தீங்கன்னா யாரை வசியம் பண்ணணுன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக மாந்திரிக பரிகாரம் எல்லாமே இருக்குது, சிறப்பாக பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் வசியம் பண்ணணுமா, கால் பண்ணுங்கள்.